ஓ நீயா? நான் என் பொண்டாட்டின்னு நினைச்சேன். சாரி சீதா. சீதா, புருஷனை கட்டுப்பிடிச்சு சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இது மாதிரி தனியா சோகமா நிக்கிறியே, உன் சோகத்தை நான் தீக்கிறேன். நான் இருக்கேன், வா சீதா.
என்னாச்சுமா? என்னாச்சுன்னு கேக்குறல்ல?
ஒன்னாகலான்ட்டு புருஷன் ஞாபகம் வந்திருக்கோம், அதான் அழுவுறா. இப்போ நீ அழுதா அப்புறம் உங்க அக்காவும் அழ வேண்டியிருக்கும். யாருக்கு தான் பிரச்சனை இல்ல, சோகம் இல்ல? இதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடணும் சீதா. வாய் விட்டு அழுதா அப்புறம் எல்லாரும் வருத்தம் பண்ணணும். இத பாருமா, நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். நீ படிச்ச பொண்ணு, புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியுதுமா. இனிமே நீ தனியா இருக்காத. அந்த ஆண்டவன் உனக்கு ஒரு வழி காட்டுவா.
வாங்க மாமா, எப்போ வந்தீங்க?
முன்னாலே வந்துட்டேன். இந்தாங்க நீங்க கேட்ட ட்ரெஸ்.
Thank you மாமா.
நக்கிற நாய்க்கு செக்குக்கு சிவலிங்கத்துக்கு வித்தியாசம் தெரியாதுங்கிறது சரியா தான் இருக்கு.
என்னம்மா கை கழுவ போறியா?
ஆமா.
அட நீ தனியா கையை கழுவி, நான் தனியா காலை கழுவி, எதுக்குப்பா தண்ணியை வேஸ்ட் பண்ணோம்? கையை நீட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா கழுவிக்குவோம். அட நீட்டப்பா.
என்ன மகனே மோனகிற? It is called two in one.
No, it is called அல்பம்.
என்னடி உன் பாட்டுக்கு அல்பம் பண்ண போறான்?
ஆமாங்க, போய் போய் தண்ணிக்கெல்லாம் இப்படி பண்ண அவன் திட்டாம என்ன பண்ணுவான்?
என்ன தண்ணிக்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? ரயில்ல கூட தண்ணி சிக்கனமா செலவு பண்ணுங்க எழுதிருக்காங்க. அப்ப கவர்மெண்ட் கஞ்சனா அல்பமா? ஆமா, நீ என்ன திடீர்னு செக்க செவேர்னு ஆயிட்ட? சோப்ப கண்ணா வேணான்னு போட்டு செலவு பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மனசுல கொஞ்சம் கவலை.
உனக்கு என்ன கவலை? நான் என்ன குறை வச்சேன்? நெத்தியில ஒரு பொட்டு, வகிட்டுல ஒரு பொட்டு, ரெண்டு பொட்டு கலவு பண்ணிருக்கல.
கால காலத்துல நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா கேக்குறீங்களா?
அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
என்னது?
அடியே தொண்ணூறுல பண்ணியிருந்தா வரதட்சணை என்ன கிடைக்கும்?
ஒரு லட்சம் ரூபாய்.
தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி ஆறுல இன்னும் மூணு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ணோம்னா வரதட்சணை எங்கேயோ போயிரும்ல.
ரெண்டு லட்சம் ரூபாய். மூணு லட்சம். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சணை அஞ்சு ரூபாய் கூட வரப்போறது இல்ல.
ஏன்
வரதட்சணை ரேட்டு மாத்திரமா ஏறும், வயசும் ஏறும். வயசானவனுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க?
ஐயோ, நானே வரதட்சணை பணத்தை கால்குலேட் பண்ண தவிர அவனுக்கு வயசாகுதுங்கிற பாயிண்டே மிஸ் பண்ணிட்டேன். கவலையே படாத, நாளைக்கே புரோக்கர்.
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, அத்தை கூப்பிடுறாங்க.
ஆ, எதுக்குப்பா?
தெரியலம்மா, நீங்களே கேளுங்க. போங்க.
அம்மா கிட்ட போய் தானே சொன்னேன்.
என்னென்ன உண்மையை சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. யாரோ வர போறாங்க.
மகனே, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
ஏமா கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? பேங்க் போலியா நீ?
அப்பா, ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருக்கியா? ஒரு நாளைக்கு நூத்தி எண்பத்தி நாலு ரூபா, ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா லாஸ். அப்ப இப்படி இருந்தா குடும்பம் என்னத்துக்காக? வாடா
அட, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் பா.
இருக்கட்டு, அதுக்கு டேவில் என்ன பண்ண போற? இங்கிலீஷ்காரனே இது ஃபர்ஸ்ட் நைட் தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேன்னு சொன்னானே. இப்படி கல்யாணத்துல மிச்சமான பொங்கல் அமைக்கிருக்கேன், கண்டவனை கொடுக்காத, நீ மட்டும் சாப்பிடு.
அப்பா சொல்லிட்டாங்க, உடனே புறப்படுங்க.
என்ன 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 கல்யாணம் ஆனவொடனே அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்ட?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
என்ன செய்யணும்? உன்னை ராத்திரிக்கு சொல்றேன். ராத்திரிக்கு. ஆ, வரேன் வரேன்
ஏய் ஏ போயிட்டு வரணும் பழைய சொல்லிட்டு வர வேண்டியது. வாடா.
வரேன். நேரமே ஓட மாட்டேங்குது.
கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருக்கும்.
என்ன மிஸ்டர் பாலு, யார் யார் லோன் வாங்கிருக்காங்கன்னு டீடைல்ஸ் கேட்டா எல்லாத்துலயும் சீதா சீதா எழுதிருக்கீங்களே, எதனால அந்த தப்பு நடந்துச்சு?
தப்பு நடக்காதனால தான் சார்.
எது?
சாரி சார், பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
ஆ,
சார் முடிச்சிட்டேன் சார்.
நேம்ஸ் எல்லாம் ஓகே, பட் யார் யார் எவ்வளவு பணம் பாக்கின்னு எழுதலையே, அதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க.
சும்மா இருங்க சார், எனக்கே ஃபர்ஸ்ட் நைட் பாக்கி. நான் போகணும் sir.
No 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 no, கணக்கு முடிச்சாகணும்.
நானும் கணக்கு முடிக்க தான் சார் போறேன். வரேன் சார்.
மூணு முழம் மல்லி. இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க, அதான் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். முதல்ல நான் வாங்கிக்கிறேனே, இந்த கட்டினது கொடுத்துருங்க. என்னங்க, தேங்க்ஸுங்க.
யோ சாவுகிராக்கி, நடு ரோட்ல வண்டி விட்டு பேசிட்டு இருக்க.
கோச்சிக்காதீங்க சார், இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
ஏன் அவசரம்னா என் கார் எடுத்துட்டு போயேன்.
இல்லைங்க பரவாயில்லைங்க, thank you.
யாரடி தேடுற? அந்த ரோஜா பூக்காரனையா?
இங்க வரல, நல்ல வேளை.
அவன் வரலன்னு சந்தோஷப்படுறியா இல்ல வருத்தப்படுறியா? ம்.
Good morning. காதலாகி கசிந்துருகி.
உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒண்ணு நினைக்கலீங்க, புக்கு பேர சொன்னேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த புக்குங்க. உனக்கு நான், எனக்கு நீ.
கேட்டதெல்லாம் போதும்,
காத்திருக்கிறேன்.
மறந்து போ நெஞ்சமே.
ஹலோ,
வாங்க வாங்க. என்னங்க உங்க ஃப்ரெண்டு? நானும் பஸ் ஸ்டாண்டு, பேங்க், லைப்ரரின்னு உங்க பின்னாடியே சுத்துறேன், கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேன்றாங்க.
அவ சுபாவம் அப்படி.
ஆஹா.
எனக்கு ஹாய் சொல்லிப்பாரு, சினிமா போலாமான்னு கூப்பிடுவேன். என்ன செட்டப் பண்ணிக்க?
இல்லைங்க, என் மனசுல சீதாவை தவிர வேற யாரும் இல்ல.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், கிடைக்காததுக்கு தான் அலைவாங்க. சரி, நாளைக்கே சீதா உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க கழுத்துல தாலியை கட்டிடுவாங்க.
ஆ, ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கீங்க. சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதை முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப சீதாவை சினிமா கூட்டுறீங்களா?
ஐயா, இன்னைக்கு சாயந்தரம் நேரு பார்க் கூட்டிட்டு வரேன், அங்க வாங்க பேசிக்கலாம்.
நிஜமாவா?
அட நிஜமாதாங்க.
ஏ, எனக்கு இதெல்லாம் சரியா தோணல, திரும்பி போயிடலாம்.
ஏய், உன்னையே நீ ஏமாத்திக்காதடி. லைப்ரரியில எப்ப நீ அவர் வரலன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சியோ அப்பவே நீ அவர் மேல ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும். உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் நீ இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிடு. அதுக்கப்புறம் அந்த ஓடி போயிடுவான்னு நினைக்கிறேன்.
Hello Sita,
போ
அனிதா,
போன்னு சொல்றேன்ல.
நீ இங்கதானே இருப்ப?
ஆமா, எனக்கு எவனாவது மாட்டானான்னு பாக்குறேன், நீ போ.
good evening Sita. நீங்க என்ன பக்கத்தானே வந்தீங்க? என்ன பக்கத்தான் வந்திருப்பீங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க நீங்க என்ன பார்க்க வருவீங்கன்னு, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கும் சொல்றதுக்கு வந்து கூச்சமா இருக்கு, உங்களுக்கும் சொல்றதுக்கு வந்து வெக்கமா இருக்கும். அதனால இந்த பூவை தலையில வச்சுக்கிட்டீங்கன்னா சம்மதான்னு அர்த்தம். சம்மதம் தான், சம்மதம் தான். சம்மதம் இல்லாம எவ்வளவு தூரம் வந்திருப்பீங்க.
என்ன தெரியுங்க? குப்பை தட்டி வா கிடைக்காதே. அதான் நான் காலைல ஆறு மணிக்கு வந்து எல்லா குப்பை தட்டி ஓரம் கட்டி வச்சேனே. வேற வழியே இல்ல, இந்த பூவை நீங்க தலையில வச்சே ஆகணும்.
இந்த பூவை நான் தலையில வச்சுக்கணும்னா என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்.
என்னங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? பேரு சீதா, பேங்க்ல கேஷியர், ஹைட் ஃபைவ் சிக்ஸ், என்னோட கொஞ்சம் குள்ளம். காலைல ஒன்பது மணிக்கு டுவெல் பி பஸ்ல மயிலாப்பூர்ல ஏறி பாண்டி பஸ்ல இறங்குவீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு, பேரு அனிதா, ஒரே ஒரு காதலன், பேரு அருண். அது நான் தான். இந்த பக்கம்
உங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சது கொஞ்சம் தான், தெரிய வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு.
அதெல்லாம் வேணாங்க. நீங்க என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சா அது போதும்.